நாம் வன்னிய குல சத்திரியர்கள், சத்திரியர்கள் தான்.
இருபத்தோரு தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ.
அந்த துஷ்யந்த் ஸ்ரீதரை எடுத்து ஒரு வழக்கு போட துப்பு இருக்கா பாலுக்கு? துப்பு கெட்ட பாலுக்கு. வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் தானே, சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் திரௌபதி கோயிலுக்கு நாங்கள் வருவோம், ஐயாவே நேரில் வந்து கிழிப்பாருன்னு சொன்னல, துஷ்யந்த் ஸ்ரீதருக்கு எது எதிர்த்து நீ வழக்கு போட்டியா? பாப்பாங்கிட்ட புள்ள பெத்துக்கிட்டாங்க வன்னிய பெண்கள் எல்லாம் சொல்றான், இதை எதிர்த்து பேச உனக்கு துப்பு இருக்கா? வழக்கு போட துப்பு இருக்கா? இதை கதையாக்கி இந்த வரலாறை எதிர்த்து இப்ப திரைப்படம் எடுக்க மோகனுக்கு துப்பு இருக்கா? மோகன்ஜி சத்திரியன். இந்த உண்மை புரிஞ்சு உனக்கு உண்மையிலே அறிவு இருந்தா நீ நாளையிலிருந்து அந்த சத்திரியனுங்கிற, இன்னிலிருந்து இதை பதிவு கேட்கறதுல இருந்து அந்த சத்திரியனுங்கிற பேரை சமூக வலைதளங்களை போட மாட்டேன். இழிவானது, கேவலமானது. உன்னை வப்பாட்டிக்கு பிறந்தங்கிறான், அதை பொதுவெளியில் உட்காந்து பிரச்சாரம் பண்றான், வன்னிய பெண்கள்லாம் பாப்பாங்கிட்ட புள்ள பெத்துக்கிட்டாங்கிறான். அது அசிங்கமா இல்லை உனக்கு? அதை எதிர்த்து நீ ஒரு வழக்கு போட மாட்ட. அதை எதிர்த்து உனக்கான அரசியல் தலைவன் சொல்லிக்கிற யாருமே அதை எதிர்த்து பேச மாட்டாங்க, போராட்டம் பண்ண மாட்டாங்க, ஆர ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. ஆனா எனக்கான தலைவர்னா எப்படி எனக்கான தலைவர்? இப்படி சட்ட ரீதியாகவும் சரி, புராண ரீதியாகவும் சரி, பொதுவெளியில அரசியல் ரீதியாகவும் சரி, எந்த விஷயத்திலையும் எந்த சிறு எதிர்ப்பையும் எந்த சிறு தெளிவையும் வன்னிய மக்களுக்கு அளிக்காத இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மோகனு, மோகனுக்கு ஆதரவு தர நபர்கள் எல்லாருமே நம்மளை மேலும் மேலும் அவர்களும் முட்டாள்களா இருக்காங்க, நம்மளை மேலும் முட்டாள் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.